அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது காவடி தோன்றிய வரலாறு. நேயர்களே, இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாம் முருகக் கடவுள். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் என்று சொல்வழக்கம் உண்டு. ஆறுமுகனுக்கு வேண்டிக் கொள்ளப்படும் பிரார்த்தனைகளில் காவடி எடுப்பது விசேஷமான ஒன்றாகும். காவடி எடுப்பதற்கும் காரணம் இருக்கின்றது. மிகுந்த பக்திமானான இடும்பன் சூரபத்மனுக்கு போர்க்கலையை போதிக்கும் ஆசானாக இருந்தான். ஆனால் சூரபத்மன் அநேக கொடுமைகள் புரியவே அவனை விட்டகன்று அகத்தியரிடம் வந்து சேர்ந்தான். அகத்தியர் பொதிகை மலைக்கு வந்து தங்கிய பொழுது தன் சிஷ்யனான இடும்பனை அழைத்தார். தன்னுடைய வழிபாட்டிற்காக கைலையில் சிவசக்தி சொரூபமாக விளங்கும் கந்தனுக்குரிய சிவகிரி, சக்திகிரி எனப்படும் இரு சிகரங்களையும் கொண்டு வரும்படி கூறினார். அகத்தியரின் கட்டளையை சிரமேற்கொண்டு இடும்பன் கைலாய மலைக்குச் சென்றான். அவர் குறிப்பிட்ட சிவகிரி, சக்திகிரி இரண்டையும் தூக்கி எடுத்து காவடி போல் தோளில் தொங்கவிட்டு கொண்டு பயணிக்கலானான். ஆனால் முருகப்பெருமானின் விருப்பமோ வேறு விதமாக இருந்தது. அவ்விரு சிகரங்களும் திருவாவினன்குடியில் நிலை பெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தினார். இடும்பன் தான் வந்த பாதை தடம் தெரியாமல் தயங்கிய சமயம் வேலனானவன் ஒரு அரசனை போல் வேடம் கொண்டு குதிரையின் மீது பவனி வந்தார். எதிரில் வந்த இடும்பனை பார்த்து திருவாவினன்குடிக்கு வந்து சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு பிறகு பயணத்தை தொடரும்படி பணித்தார். அரச கட்டளை என்று ஏற்ற இடும்பன் இரு சிகரங்களையும் கீழே வைத்துவிட்டு சற்று ஓய்வெடுத்து கொண்டான். கிளம்ப வேண்டிய தருணம் வந்தவுடன் தான் இறக்கி வைத்த சிகரங்களை தூக்க முற்பட்டான். ஆனால் அவை இரண்டும் அசைந்து கூட கொடுக்கவில்லை. தன் குரு பக்திக்கு களங்கம் வந்துவிடக் கூடாதே என்று கவலைப்பட்டான். அப்பொழுது சிவகிரியின் மேல் ஒரு சிறு பாலகன் கோவணத்துடன் நிற்பதைக் கண்டான். பாலகனை சிகரத்திலிருந்து இறங்கிவிடும்படி இறைஞ்சினான். ஆனால் பாலகன் அச்சிகரம் தனக்குண்டானது என்று கூறி இறங்கி வர மறுத்துவிட்டான். எத்தனை கெஞ்சியும் பாலகன் இடும்பனுக்கு பணிய மறுத்துவிட்டான். இடும்பனுக்கு அளவிட முடியாத கோபம் உண்டானது. அதனால் அச்சிறுவனை தாக்க முற்பட்டான். ஆனால் முற்பட்ட கணமே வேரற்ற மரம்போல் பூமியில் சாய்ந்தான். சிஷ்யன் வராததைக் கண்ட அகத்தியர் ஞான திருஷ்டியில் நடந்ததை அறிந்து கொண்டார். தன் சீடனை காக்கும்படி முருகப்பெருமானிடத்தில் வேண்டி நின்றார். அழகனும் இடும்பனின் பக்தியை மெச்சி அருளாசி புரிந்தார். மேலும் அவனை தன் காவல் தெய்வமாக அமர்த்தி கொண்டார். இடும்பனைப் போல் காவடி எடுத்து வரும் பக்தர்களுக்கு அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவதாகவும் அருள்வாக்கினை அளித்தார். அதன் பிறகுதான் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கும் பழக்கம் புழக்கத்தில் வந்தது.
பழனி மலைப்பாதையின் தொடக்கத்திலேயே தனியாக ஒரு பாதை செல்கின்றது. அதில் சென்றால் காவடி தூக்கி வரும் இடும்பன் சிற்பமும் அகத்தியர் வழிபட்ட சிவலிங்கமும் வடிவேலர் சந்நிதியும் இருக்கின்றது. இவையே தாத்பரியத்தை விளக்கும் மூலக்கதையாக அமைகின்றது. பண்டிதனுக்கு பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அக்னி காவடி, இளநீர் காவடி, வேல் காவடி என இருபது வகையான காவடிகள் எடுக்கப்படுகின்றன. பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காகவே பகவான் அர்ச்சாவதாரியாக எழுந்தருளி உள்ளான். மனமாகிய குகையில் இருக்கும் குகனை நித்தமும் தொழுது அவன் தொண்டாற்றி பேரின்பம் பெறுவோமாக. நேயர்களே, நாம் இப்பொழுது காவடி தோன்றிய வரலாற்றினை தெரிந்து கொண்டோம். இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.